வணக்கம் நண்பர்களே, தமிழ்நாடு பாலிடிக்ஸில் முக்கியமான டாப்பிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். தமிழக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை என்ன பண்ணியிருக்காருன்னா, டங்ஸ்டன் சுரங்கத்தை எதிர்த்து மதுரையில் இருக்கக்கூடிய கிராம மக்கள் போராட்டம் நடத்திட்டு இருக்காங்களே, அரிட்டாப்பட்டி, ஆ வல்லாளப்பட்டி, நாயக்கன்பட்டி, இது மாதிரி நாற்பத்தி எட்டு கிராமங்கள் டங்ஸ்டன் சுரங்கம் வந்துச்சுன்னா பாதிக்கப்படும், எங்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்படும், அதனால இந்த சுரங்கத்தை நாங்கள் அனுமதிக்க மாட்டோம் அப்படின்னு நாற்பத்தி எட்டு கிராம மக்கள் வந்து போராட்டம் நடத்துறாங்க. சில நாட்களுக்கு முன்பாக பார்த்தீங்கன்னா தமுக்கம் மைதானத்திலிருந்து மதுரை ஹெட் போஸ்ட் ஆஃபீஸ் வரைக்கும் ஆயிரக்கணக்கான மக்கள் பேரணியாக போனாங்க. இதை நம்ம மறந்துருக்க மாட்டோம். அப்போ கூட தமிழக பாஜக மாநில தலைவர் என்ன சொன்னார்னா, மத்திய அரசாங்கம் அவங்களுடைய நிலைப்பாட்டை அபிஷியலாக அறிவிச்சிட்டாங்க. மதுரையில் டங்ஸ்டன் சுரங்கம் அமைக்கக்கூடிய பணி தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்படுது அப்படின்னு சொல்லிட்டு மத்திய அரசாங்கம் அறிவிச்சிட்டாங்க. ஏன் மாநில முதலமைச்சர் இது குறித்து எதுவுமே பேச மாட்டாரு? போராடக்கூடிய விவசாயிகளை நேரடியாக சந்தித்து மதுரையில டங்ஸ்டன் சுரங்கம் வராது அப்படின்னு அந்த உறுதியை ஏன் வழங்க மாட்டாரு? அப்ப மறைமுகமாக மக்களை தூண்டி விடுற மாதிரி இன்னும் போராடுங்க அப்படின்னு தூண்டி விடுற மாதிரி இருக்கு முதலமைச்சருடைய பிஹேவியரு. துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் போய் பார்த்திருக்க வேண்டியதானே அப்படின்னு அண்ணாமலை ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி கேள்வி எழுப்பியிருந்தாரு. இதை நம்ம பார்த்திருப்போம். இப்ப அண்ணாமலை என்ன சம்பவம் பண்ணியிருக்காருன்னா, போராடக்கூடிய விவசாயிகளை நேரடியாக சந்தித்து ஸ்பீச் கொடுத்திருக்காரு அப்படிங்கிறத பாக்குறோம். ஆ வல்லாளப்பட்டி, மேலூருக்கு பக்கத்துல ஆ வல்லாளப்பட்டியில ஆயிரக்கணக்கான கிராம மக்கள் வந்து கோவிலுக்கு முன்பாக உட்காந்து போராட்டம் வந்து நடத்திட்டு இருக்காங்க. டங்ஸ்டன் சுரங்கத்தை அமைக்க விட மாட்டோம் அப்படின்னு போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க. அந்த போராட்ட களத்துக்கு அண்ணாமலை நேரடியாக போயிருக்காரு. நேரடியாக போய் இப்ப என்ன நிலவரம், என்ன நடக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காரு. அண்ணாமலையுடைய பேச்சை கேட்டு கிராம மக்கள் மிகப்பெரிய ஒரு வரவேற்பு தெரிவிச்சிருக்காங்க. பெண்கள்லாம் கொலவை போட்டு அண்ணாமலையுடைய ஸ்பீச்சுக்கு வரவேற்பு தெரிவித்ததை பார்க்க முடியுது. முக்கியமா அண்ணாமலை என்ன சொல்லியிருக்காரு, மத்திய அரசாங்கம் தற்காலிகமாக நிறுத்தி வைக்கிறோம், டங்ஸ்டன் சுரங்கம் அமைக்கக்கூடிய அந்த விஷயத்தை தற்காலிகமாக நிறுத்தி வைக்கிறோம் அப்படின்னு இப்ப சொல்லியிருக்காங்க. வர பதினேழாம் தேதி, பதினெட்டாம் தேதி, பத்தொன்பதாம் தேதி மத்திய சுரங்க அமைச்சர் கிஷன் ரெட்டி இருக்காரு பார்த்தீங்களா, அவர் சென்னை வர போறாரு. அவர் சென்னை வந்த உடனேயே மதுரையில இந்த போராடக்கூடிய டங்ஸ்டனுக்கு எதிராக போராடக்கூடிய விவசாய மக்கள் சார்பாக ஐந்து முக்கியமான தலைவர்களை டெல்லி சென்னைக்கு வந்து கூட்டிட்டு போக போறோம். சென்னையில மத்திய அமைச்சர் கிஷன் ரெட்டி அவர்களை அவங்க சந்திக்க போறாங்க. இந்த சந்திப்புல கிஷன் ரெட்டி அவர்கள் அதிகாரப்பூர்வமாக அறிவிப்பாரு, இந்த டங்ஸ்டன் சுரங்கம் ரத்து செய்யப்படுது, மதுரையில் அமைய இருக்கக்கூடிய டங்ஸ்டன் சுரங்கம் தற்காலிகமாக நிறுத்தி வைக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்களே முன்னாடி, ரத்து செய்யறோம் அப்படின்னு கிஷன் ரெட்டியை அறிவிப்பாரு பாருங்க. அதனால கவலைப்படாதீங்க, பொங்கலை வந்து நல்லா செலிப்ரேட் பண்ணுங்க அப்படின்னு அண்ணாமலை வேற லெவல்ல ஸ்பீச் கொடுத்திருக்காரு. அண்ணாமலையுடைய பேச்சை கேட்ட பிறகு கிராம மக்கள்லாம் என்ன கருத்து தெரியுமா தெரிவிச்சிருக்காங்க? அந்த வீடியோலாம் வைரலா ஷேர் ஆகுது. ஒருத்தர் சொல்றாரு, இவ்வளவு நாளா தூக்கமே வரல, ஏன்னா நாற்பத்தி எட்டு கிராமங்கள் வந்து பாதிக்கப்படும், தூக்கமே வரல. அண்ணாமலை மத்திய அரசாங்கத்துடைய பிரதிநிதியா இருக்காரு, மத்திய அரசாங்கத்தோட அவருக்கு தொடர்பு இருக்கு. அதனால அவரே பதினேழு பதினெட்டு பத்தொன்பது மத்திய சுரங்க அமைச்சர் வந்து ரத்து செய்யக்கூடிய அந்த அறிவிப்பை வெளியிடுவாரு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதனால இனி நாங்கள் சந்தோஷமா இருப்போம், பொங்கலை நாங்கள் செலிப்ரேட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு மதுரையில் இருக்கக்கூடிய மக்கள் வந்து கருத்து தெரிவிச்சிருக்காங்க.
ஸோ அண்ணாமலையுடைய இந்த செயல்பாடுக்கு சமூக வலைதளத்திலையும் பாராட்டுகள் குவிந்து வருது அப்படிங்கிறத பார்க்குறோம். முக்கியமாக பார்த்தீங்கன்னா அண்ணாமலை இந்த டங்ஸ்டன் சுரங்கம் மதுரை பகுதியில் அமைக்கப்படக்கூடாது அப்படின்னு பல்வேறு முயற்சிகளை அவர் மேற்கொண்டிருக்காரு. நேரடியாக டெல்லிக்கு போய் கிஷன் ரெட்டி அவர்களை சந்தித்து மனு கொடுத்திருக்காரு. ஃபோன்லையும் இங்கே டங்ஸ்டன் சுரங்கம் அமைக்கப்பட்டா அந்த நாற்பத்தி எட்டு கிராமங்கள் எப்படியெல்லாம் பாதிக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் மூலமாகவும் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காரு. நேரடியாகவும் போய் மத்திய அமைச்சரை சந்திச்சிருக்காரு. நேற்று போராடக்கூடிய மக்கள்கிட்ட வந்து பேசினார் பார்த்தீங்களா? அந்த பேசுறதுக்கு முன்பாகவும் மத்திய சுரங்க அமைச்சர் கிஷன் ரெட்டி அவர்கள்ட்ட நான் பேசிட்டு தான் நான் இதை சொல்றேன், சென்னை மத்திய அமைச்சர் வரும்போது ரத்து செய்கிறோம் அப்படிங்கிற அறிவிப்பை அவர் வெளியிடுவார் பாருங்க, இப்பதான் அமைச்சர்கிட்ட பேசினேன் அப்படின்னு அண்ணாமலை குறிப்பிட்டிருக்காரு. ஸோ அண்ணாமலை பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வலிமையான ஒரு எதிர்க்கட்சி தலைவராக இருக்காரு. அது மட்டும் இல்லாம மத்தியில பாஜகவுடைய ஆட்சி அப்படிங்கிறதுனால அண்ணாமலைக்கு இருக்கக்கூடிய பவரை பயன்படுத்தி தமிழ்நாட்டுக்கு சாதகமான பல திட்டங்களை கொண்டு வராரு. தமிழ்நாட்டுக்கு தேவையில்லாத சில விஷயங்களை வந்து வேண்டாம் அப்படின்னு சொல்றதுலையும் மத்திய அரசாங்கத்துக்கு அழுத்தம் கொடுக்கறதுலையும் மிக முக்கியமான ரோல் பிளே பண்றாரு அண்ணாமலை. ஸோ அண்ணாமலை நேற்று மதுரையில் கொடுத்த ஸ்பீச்சு, அண்ணாமலைக்கு கிடைத்த வரவேற்பு, இதுதான் இன்னைக்கு சமூக வலைதளத்தில் ரொம்ப வைரலாக ஷேர் ஆகுது. அண்ணாமலைக்கு பாராட்டுகள். பாஜகவினர் என்ன சொல்றாங்கன்னா, இதை முதலமைச்சர் பண்ணியிருக்கணும், முதலமைச்சர் நேரடியாக போராடக்கூடிய மக்களை சந்தித்து இங்கே சுரங்கம் அமைக்கப்பட விட மாட்டோம் அப்படின்னு ஏதாவது உறுதி தெரிவிச்சிருந்தா மக்கள் தொடர்ந்து போராடிக்கிட்டு இருக்க மாட்டாங்க. கொற்ற பணியில பாவாங்க உட்காந்து இரவு பகலாக போராட்டம் வந்து நடத்திக்கிட்டு இருக்காங்க. முதலமைச்சரோ துணை முதலமைச்சரோ வந்து அந்த வாக்கை வந்து கொடுத்துருக்கணும். தமிழக பாஜக மாநில தலைவர் வந்து அந்த வாக்கை கொடுத்து அந்த போராட்டத்தை நிறுத்தி வைக்க வச்சிருக்காரு. அண்ணாமலைக்கு பாராட்டு அப்படின்னு கமெண்ட் செக்ஷன்ல நிறைய பேர் பதிவுகள் போடுறாங்க. இந்த டாபிக்கை பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.